Thoothukudi மாவட்டம் முக்காணி பகுதியில் கடந்த 6 நாட்களாக தேங்கி கிடக்கும் மழை நீரால் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், தற்போது அந்த பகுதி எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
Thoothukudi யில் பெய்த கனமழை காரணமாக ஏரல் தாலுகாவிற்குட்பட்ட முக்காணி என்ற பகுதியானது கடந்த 6 நாட்களாக சாலை முழுவதும் அதே போன்று போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் தகவல் தொடர்பும் இல்லாத ஒரு பகுதியாக 6வது நாளும் இந்த பகுதியில் தொடர்ந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீரானது வெளியேறாமல் அந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த பெருவெள்ளமானது கடந்த 2 நாட்களில் மட்டும் அந்த முக்காணி பகுதியில் உள்ள ஒரு 10க்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு முழுவதுமாக தரைமட்டமாகி இருக்கிறது. ஏழை எளிய தொழிலாளர்கள் வசித்து வந்த இதுபோன்ற ஓட்டு வீடுகள் முழுவதுமாக இடிந்த நிலையில் அங்கு வசித்து வந்தவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மேடான அருகில் இருக்கக்கூடிய மாடி வீடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளனர். அந்த அளவிற்கான இன்னும் ஒரு மாறாத வடுவாக இன்னும் இந்த பகுதியில் முக்காணி பகுதி என்பது அந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதம் என்பது தொடர்ந்து நீடித்து தான் வருகிறது. 6வது நாள் ஆகியும் கூட தற்பொழுது நான் ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த பகுதி என்பது முக்காணிக்கு வரக்கூடிய பிரதான பகுதியாகவும் இன்னுமே அந்த தண்ணீர் வடியாத ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் தற்போது பிரதான குடிநீர் தேவை என்பது அதிக அளவிற்கு இருக்கிறது. ஏனென்றால் முழுவதுமாக குடிநீர் பைப்புகள் அடித்து செல்லப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் அதிக அளவிற்கான குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் குடிநீர் லாரிகளும் குடிநீர் விநியோகம் செய்ய முடியாத ஒரு சூழலில் தவித்து வருகிறார்கள். இதனால் அவர்களுக்கான உணவு பல்வேறு தன்னார்வலர்கள் மூலம் வழங்கினாலும் கூட அவர்களுக்கான குடிநீர் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதனால் அந்த பகுதி மக்கள் கடும் பாதித்துள்ளார்கள். திடீரென வீடு இடிந்து விழ தொடங்கியதால் எந்த உடைமைகள் உடுத்திருக்கிற ஆடையை தவிர்த்து எந்த உடைமைகளையும் எடுத்து செல்லாமல் அனைத்தும் முழுவதுமாக இடிபாட்டுகளுக்குள் சிக்கி முழுவதும் சேதமடைந்திருக்கிறது. ஒட்டுமொத்த வாழ்வாதாரமாக இருந்த வீடுகளை இழந்து இது போன்ற பல்வேறும் கணவர் இல்லாத கணவரை இழந்து திருமணமாகாத பெண்களோடு இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு ஏழ்மையான ஒரு சூழலில் உள்ளவர்கள் தான் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டு அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை எவ்வாறு தொடங்குவது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தோடும் கவலையோடும் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. உடனடியாக அரசு இது போன்ற வீடுகளை இழந்தவருக்கு உரிய நிவாரணத்தை 10,000 அளவிற்கு வழங்காமல் கூடுதலாக வழங்க வேண்டும், அவர்களுக்கான புது வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கூட அந்த மூதாட்டி விடுத்துள்ளார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்தானத்துடன் சல்மான் பாரிஸ்.